வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ seventh ஸ்டாண்டர்டுக்கான ஹிஸ்ட்ரி. ஸோ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்குறோம், சரிங்களா? இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். செவன்த்தை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி சோசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே செவன்த்தை பொறுத்த வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கிலீ தமிழில் வந்து இயல் ஆறு வரைக்குமே போட்டிருக்கோம். இங்கிலீஷ்லேயும் மோஸ்ட்லி நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகே, இனிமேல் வந்து சோசியல் சயின்ஸுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓகேம்மா, நம்ம கொஷின் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் அப்படியே பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து போட போகிற வீடியோக்கள் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? அதனால கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. ஓகே, ஓகேம்மா, thank you. பார்க்கலாம். டேஸ் என்பவை பாறைகள், கற்கள், கோவில் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்கள் அப்படிங்கிறாங்க. எதுங்க? பொறிப்புகள் தான் இந்த மாதிரியான கடினமான பரப்புகளில் செதுக்கக்கூடிய வாசகங்கள். ஏன்னா அது அதால் மட்டும்தான், பொறிப்புகளால் பொறிச்சால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும் அங்கே அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பொறிப்புகள், சரிங்களா? இப்போ பயண குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா இது எழுதக்கூடியதாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுலேயும் வராது. கால வரிசையிலான நிகழ்வு பதிவுகள் அது எழுதக்கூடியதாகவும் இங்கே இருக்கும். இங்கேயும் அச்சுகள், நாணயங்கள் அப்படின்னா அச்சு அடிக்கப்படும் இல்லையா, அதனால இதுவும் வராது. அதனால பொறிப்புகள் தான் இதுக்கு ஆன்சர், சரியா? கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் என்னென்னு அழைக்கப்படுதுங்க? தேவதானம் அப்படின்னு அழைக்கப்படும், சரிங்களா? இப்ப சாலபோகம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்விக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். பிரம்மதேயம் அப்படின்னா பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தான் பிரம்மதேயம் அப்படின்னும். வேளாண் வகை அப்படின்னா வேளாண் தொழில்கள் செய்வதற்காக வழங்கப்பட்டது. இப்ப தேவதானம் அப்படிங்கிறது தான் தேவனுக்காக, இறைவனுக்காக வழங்கப்பட்டது, சரிங்களா? அதுதான் தேவதானம் அப்படின்னு சொல்றோம். யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் அப்படின்னு அறியப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சோழர்களின் காலம், சரிங்களா? சோழர்களுடைய காலத்தை பக்தி இலக்கியங்களின் பொற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது, சரியா? அடுத்து பார்த்தோம்னா முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் எதுங்க? தாஜ் உல் மா அசீர், சரிங்களா? முதல் டெல்லி சுல்தான் பற்றி தகவல்களை கூறக்கூடிய நூல் தாஜ் உல் மா அசீர் அப்படிங்கிறதான். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொரோக்கோ நாட்டு பயணி அறிஞர், சரிங்களா? பயணியும் அறிஞருமானவர் இபன் பதுதா, சரிங்களா? அரேபிய பயணி இபன் பதுதா. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது வந்து நான் உங்களுக்கு பாக்ஸ்ல இப்படியும் காட்டுறேன், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சாலும் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ஹைலைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் ஆன்சர், சரிங்களா? பார்க்கலாமா ஆன்சர்? எந்த கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விவரித்து கூறுகிறது? சரிங்களா? பிரம்மதேயம்னா என்னதுங்க? பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள் சொன்னோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விவரித்து கூறக்கூடிய அந்த கல்வெட்டு எந்த கல்வெட்டுங்க? உத்திரமேரூர் கல்வெட்டு, சரிங்களா? உத்திரமேரூர் கல்வெட்டு.
அடுத்து தன்னுடைய தங்க நாணயங்கள் மீது பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர். லட்சுமியின் உருவத்தையும் பொறித்து கூடவே தன்னுடைய பெயரையும் பொறித்து கொண்டவர் யாருங்க? முகமது கோரி. சரிங்களா? முகமது கோரி. அடுத்து பாருங்க, ஒரு ஜிட்டல் என்பது மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகளை கொண்டிருந்தது. சரிங்களா? எதுங்க? ஒரு ஜிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது, அது எவ்வளவு வெள்ளிமணி? மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகளை கொண்டிருந்தது. சரிங்களா? ஒரு நாணயத்தினுடைய அந்த நாணயம் உருவாக்கக்கூடிய அந்த இதை தான் சொல்றோம், ஜிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடிமை அடிமை வம்சத்தை சார்ந்த சுல்தான் நஸ்ருதீன் மாமுதுவால் ஆதரிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மின்கஜ் உஸ் சிராஜ் அப்படிங்கிறவர். மின்கஜ் உஸ் சிராஜ். சரிங்களா? அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நஸ்ருதீன் மாது மாமுதுவால் ஆதரிக்கப்பட்டவர் மின்கஜ் உஸ் சிராஜ். கிபி ஆயிரத்தி நானூத்தி இருபதில் விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி யார் அப்படின்னு பார்த்தோம்னா நிக்கோலோ கோண்டி. சரிங்களா? நிக்கோலோ கோண்டி. மேல பாக்ஸ்ல ஆன்சர்லாம் இருக்கு பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, பொறுத்துக்கு அடுத்தது காஜுராகோ மத்திய பிரதேசம். இது எல்லாமே என்னதுங்க? நினைவு சின்னங்கள். சரியா? எங்க இருக்கு இதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா காஜுராகோ மத்திய பிரதேசத்துல, கொனாரக் ஒடிசா, தில்வாரா ஹம்பி, விருப்பாக்சா ராஜஸ்தான். சரிங்களா? பள்ளி சந்தம் என்பது சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்டது என்னன்னு சொல்லப்பட்டது? பள்ளி சந்தம் அப்படின்னு சொல்லப்பட்டது. சரியா? நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் அரசியல் நிலை குறித்த தகவல்களை நமக்கு வழங்குகின்றன. இது தவறு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது நம்மளுக்கு கொஸ்டின் ஆன்சர்லயும் இருக்கு. இதை பார்த்தோன்னே நம்ம சரிதான் அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். ஏன்னா அப்படியே இந்த வாசகங்கள் இருக்காங்க. சரியா? ஆனா இது எந்த நிலை குறித்து சொல்லுதுன்னா பொருளாதார நிலை குறித்து தான் சொல்லுது. ஒரு உலோகம் தங்கம், வெள்ளி, செம்பு, தாமிரம் இந்த மாதிரியான உலோகங்கள் நாணயங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொழுது அந்த பேரரசனுடைய வளமை அங்க பேசப்படுது. வளமை அப்படின்னா என்னதுங்க? பொருளாதாரம் நல்ல சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அங்க ஒரு தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்படும், வெள்ளி நாணயங்கள் பயன்படுத்தப்படும். ஸோ பேரரசின் நிலை ரொம்ப கொஞ்சம் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா அங்க செம்பு நாணயங்கள் அந்த மாதிரியான இதெல்லாம் பயன்படுத்தப்படும். ஸோ அதுதான் அது. அப்ப அது என்னது சொல்லுது? பொருளாதாரம் அங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நமக்கு தகவல்களை தருது. சரியா? அப்ப இது தவறான கூற்று. தாமிரத்தின் விலை அதிகமாக இருந்தால் அரசு ஆணைகளையும் அரசவை நிகழ்வுகளையும் பதிவு செய்வதற்கு குறைந்த செலவிலான பனை ஓலைகளும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டன. தாமிரத்தினுடைய விலை வந்து அதிகமாக இருந்தது காரணத்தினால என்னாச்சுங்க, என்ன பண்ணாங்க, குறைந்த செலவுடைய பனை ஓலைகளும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இப்பயே இங்கே நம்ம பார்க்கலாம், இங்க விலை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால இதை பயன்படுத்தினாங்க. அப்ப என்னதுங்க, பொருளாதார விரயம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை பயன்படுத்தினாங்க. அங்கேயும் ஒரு பொருளாதார நிகழ்வு தான் இங்க சுட்டி காட்டப்படுது. அதே அதே மேட்டர் தான் இங்கேயும். சரியா? இது கரெக்டு. டோமிங்கோ பயஸ் என்னும் போர்த்துகீசிய பயணி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டில் சோழ பேரரசுக்கு வருகை புரிந்தார். சரிங்களா? இது தவறு. சோம் டோமிங்கோ பயஸ் அப்படிங்கிறவரு சோழ பேரரசுக்கு வருகை புரிந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தவறான கூற்று. அடுத்தது கூற்றை காரணத்தோடு பொறுத்துக பார்க்கலாம். முகமது கோரி தனது தங்க நாணயங்களில் பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதிப்பித்தார். இத்துருக்கிய படையெடுப்பாளர் மத விஷயங்களில் தாராள மனப்பான்மை கொண்டவராக இருந்தார். ஸோ மதச்சார்பற்ற ஒரு அரசராக இருந்திருக்காரு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்ப இரண்டுமே சரி, நம்ம ஏற்கனவே ஒன் மார்க்ல இதுலயும் பார்த்தோம் இல்லையா? அப்ப இது காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் தான். சரிங்களா? அடுத்து தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுக்குறாங்க. மதுரா விஜயம் அப்படின்னு பார்த்தா கங்கா தேவியோடையது தான் மதுரா விஜயம். அபுல் பாசல் எழுதியது ஐனி அக்பரி அப்படிங்கிற நூல். இது எல்லாமே நூல் சொல்றாங்க. சரியா? அமுக்த மால்யி மால்யுதா கிருஷ்ண தேவராயருடையது தெலுங்கில் எழுதப்பட்டது. சரியா? ஸோ இது எல்லாமே கரெக்டு. அப்ப தவறான இணை அப்படின்னு பார்த்தோம்னா இபன் பதுதா தாகிக் இ ஹிந்த் அப்படிங்கிறது தவறான இணை. சரியா? இபன் பதுதா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இங்கேயே பார்த்தோம். ஸோ அரேபிய பயணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவருடைய நூல் என்ன அப்படின்னு பார்த்து நம்மளுக்கு கொஸ்டின் ஆன்சர்ல இருக்குது, நான் அப்போ உங்களுக்கு சொல்றேன். சரியா? இபன் பதுதாவோட இது. ஸோ இப்போ நம்மளுக்கு இதை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் எதுங்க, மூணாவது இதுதான், ஈ தான். சரியா? பொருந்தாததை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொறிப்புகள், பயண குறிப்புகள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பொறிப்பு சார்ந்த விஷயங்கள். சரிங்களா? நினைவு சின்னங்கள், நாணயங்கள் எல்லாமே. பயண குறிப்புகள் அப்படிங்கும் பொழுது வெளிநாட்டவர்கள் வந்து நம்ம நாட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த குறிப்புகள் தான் பயண குறிப்புகள். சரிங்களா? ஸோ அதனால இதுதான் இங்க பொருந்தாதது, ஆன்சர் இதுதான். அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. ஓரிரு வாக்கியங்களில் பதிலளிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. எழுதும் பொழுது எப்படி எழுதணும்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி அப்படின்னு தான் எழுதணும். சரியா? தசுக் என்னும் வார்த்தையின் பொருள், தசுக் அப்படிங்கிற வார்த்தையின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க்கை நினைவுகள். சரியா? என்னதுங்க? வாழ்க்கை நினைவுகள் அப்படின்னு ஒரே வார்த்தையில் எழுதக்கூடாது. தசுக் என்னும் வார்த்தையின் பொருள் வாழ்க்கை நினைவுகள் அப்படின்னு எழுதணும். சரியா? ஜஹாங்கீர் எழுதிய நினைவு குறிப்பின் பெயர், ஜஹாங்கீர் எழுதிய நினைவு குறிப்பின் பெயர் என்னதுங்க? தசுக் இ ஜஹாங்கிரி. சரியா? தசுக் இ ஜஹாங்கிரி.
வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான இருவகை சான்றுகள் என்னென்ன? வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான இரண்டு வகையான சான்றுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள். ஒன் பை ஒன்னா எழுதுங்க. முதல் நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள். இடைக்காலத்தில் கட்டப்பட்ட முக்கிய மசூதிகளையும் கோட்டைகளையும் பட்டியலிடுக அப்படிங்கிறாங்க. என்னென்ன கேட்குறாங்க நம்மகிட்ட? மசூதி, கோட்டை இடைக்காலத்துல கட்டப்பட்டது எது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பாருங்க, இதுல வந்து நீங்க மசூதி, கோட்டை இதை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா வாசகங்கள் நம்மளுக்கு தேவை கிடையாது. சரிங்களா? ஸோ மசூதிகள் அப்படின்னு போட்டு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. மசூதிகள் என்னென்னு பாருங்க. குவ்வத் உல் இஸ்லாம் மசூதி, மோத்கி மசூதி, ஜமா மசூதி, பதேப்பூர் சிக்ரி துர்கா, பதேப்பூர் சிக்ரி தர்கா. சரிங்களா? அடுத்தது சார்மினார். இதெல்லாம் என்னதுங்க? மசூதிகள். சரியா? ஸோ மசூதிகள் என்னதுங்க? ஹெட்டிங்ல கீழே என்னென்ன எழுதுவோம்? குவ்வத் உல் இஸ்லாம் மசூதி, மோத்கி மசூதி, ஜமா மசூதி, பதேப்பூர் சிக்ரி தர்கா, அதுக்கப்புறம் சார்மினார். சரிங்களா? அடுத்து வந்து கோட்டைகள். ஆக்ரா கோட்டை, சித்தூர் கோட்டை, குவாலியர் கோட்டை, டெல்லி செங்கோட்டை, தௌலதாபாத் ஃப்ரோசா கொத்தளம், தௌலதாபாத் புரோஷா கொத்தளம். சரியா? இது எல்லாமே கோட்டைகள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இடைக்காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரித்த முக்கியமான அயல்நாட்டு பயணிகளின் பெயர்களை கூறவும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? முக்கியமான அயல்நாட்டு பயணிகளினுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. Marco Polo, Alberuni, Ibn Battuta, Niccolo Conti, Domingo Paes இவங்கெல்லாம் இந்தியாவிற்கு வருகை புரிந்த அயல்நாட்டு பயணிகள் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இடைக்காலத்துல. சரிங்களா? Marco Polo, Alberuni, Ibn Battuta, Niccolo Conti, Domingo Paes. Okay, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். டெல்லி சுல்தான்கள் அறிமுகம் செய்த பல வகைப்பட்ட நாணயங்களை விவரிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? டெல்லி சுல்தான்கள் எந்தெந்த மாதிரியான நாணயங்களை வெளியிட்டாங்க? சரிங்களா? டெல்லி சுல்தான்கள் மட்டும்தான், அதை மட்டும்தான் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இங்க நாணயங்கள் நம்ம இங்க இதை வந்து மற்றவங்களும் சொ வெளியிட்டிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு பர்டிகுலரா நம்மளுக்கு சொன்னது எதுங்க? டெல்லி சுல்தான்கள் வெளியிட்ட நாணயங்கள், அதை பத்தி மட்டும் கேட்குறாங்க. சரிங்களா? டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள ஜிட்டல் என்னும் செப்பு நாணயங்கள் பயன்படுகின்றன. ஜிட்டல் அப்படிங்கிறது என்னதுங்க? செப்பு நாணயம். பார்த்தோம் இல்லையா ஒன் மார்க்ல மூணு புள்ளி ஆறு குன்றிமணிகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்னதுங்க? செப்பு நாணயங்கள். ஒன் பை ஒன்னா பாயிண்ட் பாயிண்டா போட்டு எழுதிக்கோங்க. டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள ஜிட்டல் என்னும் செப்பு நாணயங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இல்துமிஸ் அறிமுகம் செய்த டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்கள் சரிங்களா? அலாவுதீன் கில்ஜியின் தங்க நாணயங்கள், இது எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னா போட்டுக்கோங்க. முகமது பின் முகமது பின் துக்ளக்கின் செப்பு நாணயங்கள் அப்படின்னு போட்டு போன்றவை நாணயங்கள் பரவலான பயன்பாட்டில் இருந்ததை நாட்டின் நாணயங்கள் வந்து பரவலாக பயன்பாட்டில் இருந்ததையும் இது என்ன சொல்லுது, நாட்டின் பொருளாதார வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டுவதாகவும் அமைந்துள்ளன. ஸோ இந்த நாணயங்கள் என்ன சொல்லுது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ல, அதில் தான் இதுதான் என்ன சொல்லுது, ஒரு நாணயம் அப்படிங்கிறது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளம் சிறப்பாக இருக்கா இல்லை நலிவுற்று இருக்கா அப்படிங்கிறதையும் சுட்டுவதாகவும் இது இருக்கு. ஸோ இதுதான் டெல்லி சுல்தான்கள் காலகட்டத்தில் எந்த மாதிரியான நாணயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு, பயன்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னு பேசுது இந்த கொஷின், பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு நம்ம ஆன்சர் இந்த அளவில் கொடுத்தா போதும். சரியா? எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா இதையும் சேர்த்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஜிட்டல் அப்படின்னு அங்கே நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இதையும் சேர்த்து ஒரு ஜிட்டல் அப்படிங்கிறது மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகளை கொண்டது, நாற்பத்தி எட்டு ஜிட்டல்கள் அப்படின்னு சொன்னாதான் ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருந்திருக்கு. கட்டக வினாக்கள், இதுவும் ஃபில் இன் the blanks மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பாருங்க. எந்த பேரரசர் அவுரங்கசீப்பின் அரசவை அறிஞர் ஆவார்? யாரு அப்படின்னு பார்த்தோம்னா காஃபிகான். சரிங்களா? காஃபிகான் நோட் பண்ணிக்கோங்க. காஃபிகான் தான் அவுரங்கசீப்பின் அரசவை அறிஞர். சரிங்களா? அடுத்து பாருங்க, டேஸ் என்பது கல்விக்கூடங்களை பராமரிப்பதற்கான நிலமாகும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, எது வந்து கல்விக்கூடங்களை பராமரிப்பதற்கான நிலம்? சாலபோகம். சரிங்களா? சாலபோகம் அப்படிங்கிறதான் கல்விக்கூடங்களை பராமரிப்பதற்கான நிலம். அடுத்து பாருங்க, ஒரு அரேபிய சொல், இதன் பொருள் வரலாறு என்பதாகும். எந்த அரேபிய சொல்? தாரிக் அல்லது தாகுயிக் அப்படிங்கிற ஒரு அரேபிய சொல். சரியா? தாரிக் அல்லது தாகுயிக், பார்த்துக்கோங்க நல்லா. தாரிக் அல்லது தாகுயிக் ஓர் அரேபிய சொல். சரிங்களா? இது அப்படி தாரிக் அல்லது தாகுயிக் அப்படிங்கிறது ஒரு அரேபிய சொல். இதன் பொருள் என்னதுங்க? வரலாறு. தாரிக் அல்லது தாகுயிக்னா வரலாறு அப்படிங்கிறது மீனிங். திருவாலங்காடு செப்பேடுகள் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் ராஜரே ராஜேந்திர சோழனுடைய காலத்தை சார்ந்தது. சரிங்களா? யாருடைய காலம் சார்ந்தது? திருவாலங்காடு செப்பேடுகள் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலத்தை சார்ந்த செப்பேடுகள். பார்த்துக்கோங்க. அடுத்து பெரிய புராணத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சேக்கிலார். சரிங்களா? பெரிய புராணம் சேக்கிலார். ஓகே. முகமது பின் முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தெற்கே அமைந்திருந்த எங்க மாத்தினாருங்க? தேவகிரிக்கு மாத்தினார். சரியா? முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தெற்கே அமைந்திருந்த தேவகிரிக்கு மாற்றினார்.
சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க பாருங்க. நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் பொருளாதார செழிப்பை சுட்டி காட்டுகிறது, விளக்குக அப்படிங்கிறாங்க. ஸோ பார்த்தோம் இல்லையா, அரசியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களா, அப்ப தவறானதானே. அப்ப என்ன சொல்லுது? பேரரசின் பொருளாதார செழிப்பை அப்படி சுட்டி காட்டுது. இதை விளக்குக அப்படிங்கிறாங்க. இது இப்படி கூட எழுதலாம். எப்படி எழுதலாம்னு பாருங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க, அதுலயே நம்ம எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ள படங்களும் உருவங்களும் அரசர்களுடைய பெயர்கள், பட்டங்கள், அவர்களின் உருவப்படங்கள், நிகழ்வுகள், இடங்களின் பெயர்கள், காலங்கள், அரச வம்சத்தின் பெயர்கள், அரசு சின்னங்கள் ஆகியவற்றை நமக்கு உணர்த்துகின்றன. நாணயங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். நாணயங்களில் உள்ள உலோக கலவை பேரரசின் பொருளாதார நிலை குறித்து செய்திகளை நமக்கு வழங்குகிறது. அரசர்களின் இராணுவ படையெடுப்புகள், பிரதேச விரிவாக்கம், வணிக தொடர்புகள், சமய நம்பிக்கைகள் போன்றவையும் நாணயங்களில் இடம்பெற்றுள்ளன. சரிங்களா? ஸோ இதுவும் நாணயங்களில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம இப்படி எழுதிக்கலாங்க. வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள், செப்பு நாணயங்கள் போன்ற நாணயங்கள் பரவலான பயன்பாட்டில் இருந்ததையும் நாட்டின் பொருளாதார வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டுவதாகவும் இது அமைந்துள்ளது அப்படின்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? முடிக்கும் போது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த அளவுல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? ஸோ இதை வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க இந்த பாயிண்ட்டை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஏன்னா அங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது வந்து ஒரு பொருளாதார சூழலை வந்து சுட்டி காட்டுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஏ எப்படி அது வந்து பொருளாதார சூழலை சுட்டி காட்டுது அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை நம்ம கொடுத்துதான் ஆகணும். சரிங்களா? ஏன் வந்து பொருளாதார சூழலை சுட்டி காட்டுது? அது வந்து ஒரு தங்கம், வெள்ளி, செப்பு நாணயங்கள் இதெல்லாம் பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதுதான் வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதார வளத்தையோ இல்ல நலிவுற்றுது அப்படிங்கிற ஒரு சூழலையோ அதுதான் சுட்டி காட்டுவதாக அமைந்திருந்தது. சரிங்களா? நாணயங்கள் தான். ஸோ அதனால இந்த பாயிண்ட்டை நீங்க இந்த பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த பாயிண்ட்டை நீங்க எக்ஸ்ட்ரா கொடுங்க, கண்டிப்பா கொடுத்தாகணும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள், செப்பு நாணயங்கள் போன்ற நாணயங்கள் பரவலான பயன்பாட்டில் இருந்ததையும் நாட்டின் பொருளாதார வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டுவதாகவும் அமைந்துள்ளன. ஓகேவா? இந்த ரெட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே கடைசியாக அதை கொடுத்துருங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களை வந்து இப்போ உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஓகேம்மா, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஜாகிரஃபியில் ஒரு லெசன் பார்த்துடலாம், ஃபர்ஸ்ட் லெசன். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்துக்கான ஜாகிரஃபி லெசன் ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்துருவோம். ஓகேங்களா? ஓகேம்மா, thank you.